உடலால் கொஞ்சம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறேன். அது பல பிரச்சனைகள் இருக்குது, இருதய பிரச்சனை, மற்ற பிரச்சனை இருந்தாலும் கூட நீண்ட காலமாக வண்டியிலே tamilnadu முழுக்க சுற்றுனதுனால இந்த முதுகுத்தண்டு வலி, இடுப்பு வலி அதிகமாக இருக்குது, கழுத்து வலியெல்லாம். இப்போ இப்போ நான் வேறு இதாக மருத்துவமனைக்கு போனப்போ வலிக்கு பரிசோதனை பண்ணான அப்புறம் நிறைய ஒரு மூணு நாலு நாலு எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணாங்க, அப்புறம் சிடி ஸ்கேன் பண்ணாங்க, டெ டெக்ஸா ஸ்கேன் பண்ணாங்க. இப்படி நிறைய பரிசோதனையில் முதுகுத்தண்டு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குது. அதுதான் இப்போ இருக்கிற பிரச்சனையாக இருக்குது. அதான் கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரி ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்திருக்குது. அதுக்காக தான் கொஞ்சம் தொடர்ந்து சிகிச்சை அளிக்க வேண்டியது இருக்குது. மற்றதும் பிரச்சனைகள் இருக்குது. அந்த இருந்தாலும் கூட மனம் தளராமல் இத்தனை வருஷமாக மருத்துவர் ஐயாவோட கட்சியில் பயணம் பண்ணிட்டோம். அதனால் இறுதி வரை பயணம் பண்ணணுங்கிறதுல நம்ம உறுதியாக பயணம் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு வலிமையான கட்சி என்று பேசப்பட்ட நிலையில் இப்போ ஏற்பட்டிருக்கிற ஒரு நெருக்கடி, ஒரு குழக்கம் குழப்பமான சூழ்நிலையில் நான் மன உளைச்சல் வேதனைப்படுறது மாதிரியே எங்கள் கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்கள், அடிமட்டத்தில் இருக்கிற கீழே இருக்கிற எல்லாருக்கும் கடுமையான பாதிப்பு. வரக்கூடிய செய்தியை ஒவ்வொரு நாளும் பக்கம் இரு தரப்புலேருந்து வரக்கூடிய செய்தியை பார்க்கும் பொழுது எங்கள் கட்சியில் எல்லாரும் குழம்பி போய் ரொம்ப வேதனையில் இருக்கிற நிலைமையாக இருக்குது. இது மாறணும், மீண்டும் பழைய நிலைமைக்கு வரணுங்கிறதா என்னுடைய விருப்பமாக ஆசை, எங்கள் இயக்கத்தில் இருக்கிற எல்லாருடைய ஆசையும் அதுதான். அதனால் இதுக்கு தீர்வு என்ன, முடிவு என்னென்னா, இருவரும் ஒரே இடத்தில் அமர்ந்து பேசி அவங்களாம் முடிவு பண்ணால் ஒழிய வேறு தீர்வு ஏற்படாது. எல்லாம் பேசி பார்த்தாச்சு, சொல்லி பார்த்தாச்சு, என்ன நடக்க போகுதுன்னா இப்போ இருவரும் பேசி என்ன தீர்வு முடிவுங்கிறத அவங்க தான் வெளியிடணும். அப்படி ஒரு முடிவு வெளியிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பாட்டாளி மக்கள் கட்சி வேகமாக பழைய நிலைமைக்கு மேலே கிளம்பிடும். தேர்தல் சந்திக்கலாம். அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட நல்ல சூழ்நிலை உருவாகும்.
ஐயா, ஒண்ணும் இல்லைங்க. இந்த கொரோனா மாற்றம்
அதனால் நான் மீண்டும் மீண்டும் வற்புறுத்துறதெல்லாம், பாட்டாளி மக்கள் கட்சி பழைய நிலைமைக்கு மேலே வீறு கொண்டு எழணும், வளர்ச்சி பெறணும். அதுக்கு இருவரும் பேசி நல்ல தீர்வு எட்ட வேண்டும் என்பதான் என்னுடைய கருத்தாகவும் எங்கள் கட்சியினுடைய எல்லாருடைய கருத்தாகவும் இந்த நேரத்தில் வற்புறுத்துகிறேன்.
ஐயா
கொரோனா மாற்றம் தொடர்பாக மனு கொடுத்துருக்காங்கல்ல, அது எப்படியா பார்க்க?
கொறடா மாத்துறதாக ஒரு மனு கொடுக்கப்பட்டு அப்புறம் நேத்திய மருத்துவர் ஐயாவும் ஒரு கடிதம் கொடுத்துருக்காரு. இந்த கொறடா பிரச்சனை ஒன்றும் பிரச்சனை வராது, எதுவும் இருக்காது. ஆனால் இருக்கிறது இன்னும் ஓராண்டு கூட இல்லை, இன்னும் எத்தனை நாட்கள் சட்டமன்றம், அது ஒரு பெரிய பிரச்சனையாக வராது.
ஐயா இப்போ இவர் ஐயாவுடைய ஆதரவாளர்களை வந்து அவர் தொடர்ந்து நீக்கிட்டு வர்றாரு சின்னையா.
அதான் பொறுப்பில் போடுறது, நீக்கிறது, இங்கே வர்றது, அங்கே போகிறது, இப்படி மாறி மாறி நடந்துக்கிட்டு இருக்குது. இது ஒரு குழப்பத்தை தான் உண்டாக்குமே தவிர இது வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருக்காது, இது ஒரு தீர்வாகவும் அமையாது. நிறைய கேள்விகள் உள்ள உள்ள நடக்கிற பிரச்சனைகள்லாம் கேள்விகளாகவும் பதிலாகவும் சொன்னால் அது சரியாக இருக்காது. ஏன்னா ஒரு உட்கட்சி பிரச்சனை, அது முக்கியமானவர்கள். எங்கள் மருத்துவரையா நாற்பத்தஞ்சு ஆண்டு காலம் சாதாரணமாக இல்லை, பட்டி தொட்டியெல்லாம் போய் சோறு தண்ணி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் இந்த இயக்கத்தை வளர்த்தவர். அவர் இல்லைன்னா அந்த இயக்கமே இல்லை. இன்றைக்கி vanniyar சங்கமாக பாட்டாளி மக்கள் கட்சி என்ற அமைப்போ இன்றைக்கி தமிழ்நாட்டில் பேசப்படுற தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக மருத்துவர் ஐயா இல்லைன்னா இருக்காது. அப்போ அதனால் மருத்துவர் ஐயா வழியில் எல்லாரும் நடக்குன்னு ஆசைப்படுறாங்க. அதே நேரத்தில் எங்கள் மருத்துவர் சின்னையா அவர்களை இன்றைக்கி கட்சியில் முன்னிலைப்படுத்தியிருக்கிறோம். அவர் முன்னிலைப்படுத்தி முதலமைச்சர் வேட்பாளர் அறிவித்து அதுக்கு முன்னால் மத்திய அமைச்சராக இருந்து அவரை வலிமைப்படுத்தியிருக்கிறோம். அப்போ இந்த இரண்டு சக்திகளும் ஒன்றா சேர்ந்தாதான் மீண்டும் பெரிய வலிமையாக இருக்கும். இல்லைன்னா மறுபடியும் மிகப்பெரிய சோதனையை நமக்கு நலிவு தான் ஏற்படும். அதனால் அந்த நலிவு ஏற்படக்கூடாது, சோதனை போகணும். இப்படி மாறி மாறி பொறுப்பாளர் மாற்றுறது, போடுறது, நீக்கிறது ஒரு தீர்வு அமையாது. இந்த விரைவில் தீர்வு காணணுங்கிறது தான் நான் தொடர்ந்து அதை தான் வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
ஐயா, இது டெல்லி பயணம் போய் வந்திருக்காரு சின்னையா, எப்படி பாக்குறீங்க?
அதான் இப்படி ஒவ்வொரு கேள்வியிலும் நான் கேட்குறீங்க, கேள்விகள் கேட்க கேட்க அந்த பதில் சொல்கிறது ஒரு விரிசலுக்கு அல்லது மன வருத்தத்துக்கு வேதனைக்கு தான் ஆளாக்குமே தவிர ஒரு தீர்வுக்கு வழி வராது. தீர்வு தான் முக்கியம். இப்போ மற்றபடி கேள்விகளும் பதிலும் சொல்கிறது ஒரு நல்ல தீர்வு உண்டாக்காது, அது நல்லதாகவும் இருக்காதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
பாமக இருக்கிற பிரச்சனைக்கு வந்து பாஜக தான் காரணம்னு செல்வி பெருந்தகை ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு. வந்து சந்திப்புக்கு வந்து
இன்னொன்று, இதில் எந்த கட்சியும் நம்ம குறை சொல்லக்கூடாது, குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது. அவங்க என்ன இப்போ நம்ம கட்சியில் இருக்கிறவங்களாம் ஒன்றா சேரணும், அதுக்கு இருவரும் ஒன்றா சேர்ந்து பேசுனா மற்ற கட்சி என்ன வேலை இருக்குது? எந்த கட்சியும் தலையிட முடியாது. இதில் யாரும் இப்போ நாங்கள் சொல்கிறதோ அல்லது மற்றவங்க சொல்கிறதோ எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க சொல்கிறதோ அல்லது வேறு கட்சியில் இருக்கிறவங்க சொல்கிறாங்கன்னு சொல்கிறதெல்லாம் எடுபடாதது. அப்படி ஒன்றும் இல்லை. மாற்று கட்சியில் இன்னொரு கட்சியில் எந்த கட்சியில் சொன்னால் கூட அதை ஏற்றுப்போம் என்ன, அப்படி சொல்கிறதும் இல்லை. அப்படிப்பட்ட செய்திகள் எங்களுக்கு வரல. எந்த கட்சியில் இருந்தால் இந்த பிளவுக்கு உண்டான காரணங்கிற செய்தி எதுவும் வரல. எந்த கட்சிகளும் காரணமும் இல்லை. ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாதான் தீர்வு. இது மட்டும் உறுதியாக இருக்கிறோம்.
ஐயா, புதிய நிர்வாகிகள் கூட்டம் நடக்குது.
போதும், நன்றி.